அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போறோம்னா பிழை திருத்தம் மற்றும் பிறமொழி சொற்கள் நீக்கியதுக்கு பற்றி பார்க்க போகிறோம். வாங்க. அடமலை அப்படிங்கிறது அடைமொழி தான் சரியான விடை. சுடுதண்ணி வெந்நீர். அரிவாமனை அரிவாள் மனை. எண்ணெய் எண்ணெய். அவரக்காய் அவரைக்காய். ஒட்டடை ஒட்டடை. தவக்கலை தவளை. கவுரு கயிறு. சிலவு செலவு. தாவாரம் தாழ்வாரம். நஞ்சை நன்சை. பிறமொழி சொற்கள்: அங்கத்தினர் உறுப்பினர். கும்பாபிஷேகம் குடமுழுக்கு. அர்த்தம் பொருள். சாவி திறவுகோல். அலங்காரம் ஒப்பனை. சரித்திரம் வரலாறு. ஆரம்பம் தொடக்கம். சபதம் சூளுரை. விஞ்ஞானம் அறிவியல். சாதம் சோறு. தீபம் விளக்கு. பௌத்ரி பெயர்த்தி. நன்றி, வணக்கம்.